வணக்கம் ரெட் நியூஸ் செய்திகளுக்காக சாந்தி சங்கர் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் நிச்சயம் மாற்றத்தை உருவாக்கும் மூன்று மணி நேர சினிமாவுக்கே ஒரு வில்லன் தேவைப்படும் பொழுது இவ்வளவு பெரிய அரசியல் கட்சி ஆரம்பித்த விஜய்க்கு நெருக்கடி இருக்காதா கொளத்தூரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி நடிகர் விஜயின் நண்பர் நடிகர் தாடி பாலாஜி பேட்டி சென்னை கொளத்தூர் தொகுதி அடி சாலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோடை வெயிலுக்கு தாகம் தணிக்கும் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி கொளத்தூர் பி எம் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நீர்மோர் தர்பூசணி வாட்டர் பாட்டில் போன்ற நல உதவிகளை தாவேக்கா தலைவர் விஜயின் நண்பரும் நடிகருமான தாடி பாலாஜி பொதுமக்களுக்கு வழங்கினார் பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயம் ஒரு மாற்றத்தை தமிழக வெற்றி கழகம் நிகழ்த்தும் என்றும் கண்டிப்பாக அங்கீகாரம் பெறக்கூடிய வாக்குகளை நாம் பெறுவோம் என்றும் திமுக அதிமுகவிற்கு கட்சியாக தாவேக்கா வளரும் எனவும் கூறினார் மேலும் சட்டமன்ற தேர்தலில் தனக்கு சீட்டு ஒதுக்கினால் முன்னின்று நிற்பேன் என்று கலகலப்பாக கூறிய பாலாஜி கட்சி தொடங்கியதும் தாவேக்காவிற்கு நெருக்கடி உள்ளதா என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு மூன்று மணி நேர சினிமாவுக்கே ஒரு வில்லன் தேவைப்படும் பொழுது இவ்வளவு பெரிய அரசியல் கட்சி ஆரம்பித்து உள்ள எங்களுக்கு நெருக்கடி இருக்காதா என கேள்வி எழுப்பியதுடன் தாங்கள் எந்த நிகழ்ச்சிக்கும் முறையாக காவல்துறையிடம் அனுமதி பெற்று நடத்துவோம் எனவும் கூறினார் இதில் கொளத்தூர் தொகுதி தேவைக்கா நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படினால ஒரு பவராக இல்லையா அந்த வருஷம் வந்து தளபதியுடைய தலைவர் வந்துட்டு அரியணை ஏறப்போ உறுதி உழைச்சிக்கிட்டு இருக்கான் இன்னொன்று மெயினாக வந்து அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்தாரு யாருக்கு எதிராக இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டியதில்லை ஜனங்களுக்கே தெரியும் எல்லாத்தையும் தாண்டி சப்போர்ட் போராடங்களில் நல்ல சப்போர்ட் இருக்குது யாபே காலம் என்னுடைய முதல் நிகழ்ச்சி தான் இந்த தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சி தான் இந்த முதல் நிகழ்ச்சி இல்லை இன்னொன்று மரியாதைக்குரிய

அப்படி தான் அப்ப அந்த மாதிரி சொல்லிட்டோம் நீங்கள் கள களத்தில் இறங்குறான் இறங்கிட்டான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான் உங்கள் மேலே ஆற்று துணை முதலில் கேட்குறேன் சார் நானாக நீங்கள் போனால் சார் ஏன் சார் அது வந்து மேலே தலைவர் டிசைட் பண்ணுறது அது நான் இப்போதி வரைக்கும் அவருடைய நண்பராகவும் ஒரு சொன்னதாகவும் தான் ஒர்க் இருக்கேன் ஓகேங்களா இல்லை இப்போயும் ஒரு சரி எப்பயுமே ஒர்க் பண்ணிட்டே இருப்பேன் என்னுடைய சார்ன்னு ஒர்க் பண்ணிட்டே தான் இருப்பேன் இப்போ தலைவருடைய சுற்றுப்பயணத்துக்காக ரெடி ஆகிறாரு அந்த சுற்றுப்பயணத்தில் நான் என்னால் முடிஞ்சதாக வந்துட்டு ஒரு முப்பத்தெட்டு மாவட்ட வந்து ஃபுல்லாக வந்து டேட்டா இது கலெக்ட் பண்ணி அவருக்கு எங்கே என்ன பிரச்சனை இருக்குது இந்த பிரச்சனை எப்படி எடுத்தால் எப்படி ஹேண்டில் பண்ணா இதாக இருக்கும் அப்படின்ற பற்றி ஒரு ஃபைல் கொடுத்தா அதான் நான் நீங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ரெண்டாம் ஆண்டு தொகை விட தலைவர்கிட்ட நான் தனியாக கொடுத்தது அதே ஒன்று அவர் நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு நான் பார்க்குறேன் பாராஜினார் இப்போ ரீசெண்டாக கூட அனௌன்ஸ் பண்ணி பாருங்க உங்கள் ஏரியாவில் என்ன பிரச்சனை அதுக்கான தீர்வு காணுங்க ஆஹ் அதுக்காக நீங்க போராடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இதுதான் ஆதரவு என்னால முடிஞ்சது நான் தலைவருக்கு பண்ணிட்டு நடிகா எல்லாருக்குமே தெரியல எந்த தொகுதியில உங்களுக்கு இப்ப வரைக்கும் எனக்கு அந்த ஐடியா எதுவுமே இல்ல உண்மை இப்ப வரைக்கும் அந்த ஐடியா எதுவுமே இல்லை நம்ம ஒரு நானும் சொன்னேன் இப்ப

களத்துக்கு வரல நாங்க வந்துட்டாரு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மீனவர் பிரச்சனைக்கு போறேங்கிறாரு ஓகே நீங்கள் ஒன்றுமே இல்லை இப்போ கூட அந்த பரந்தூருக்கு போனாரு மறுநாள் ஏன் ஒரு இது கொடுக்குறாங்க இது இப்படி பண்ணுங்க யாருக்கு பண்ணுங்க சொல்லிட்டு அதே மாதிரி அந்த எந்த இன்னொரு ஊர்ல வந்து இது இந்த மழை தண்ணியில இது பண்ணாங்க இல்லையா அந்த அந்த ஊருக்கு கூட நான் வரேன்னு சொன்னதான் அதுக்குள்ளே நாலு பேர் உள்ளத்துக்கு விவசாயிக்க ஒரு இது இருக்குல்ல பயம் பயம் இருக்குல்ல

காலையில் ஏழு நிற்கிறாங்க நிக்கிறாங்க வேற ஒன்றுமே இல்லை தலைவருக்கு இருக்கிற சப்போர்ட்டு பாலாஜி இருக்கு பாத்துக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல வந்துட்டு சந்தித்து நம்ம கட்சி வந்து அங்கீகாரப்படும் அதை தாண்டி மக்களுக்கான பிரச்சனை அந்த ப்ராப்ளத்துக்காக தான் கட்சியை ஸ்டார்ட் பண்ணது தலைவர் நிச்சயமாக வந்து ஒரு மாற்றம் நிச்சயமாக இருக்கும் நிச்சயமாக மாற்றம் இருக்கும் மக்கள் ஹாப்பியா இருப்பாங்க ஒரே ஒரு ஒரே வார்த்தை சொன்னனா தமிழ்ல வந்து தவிர்க்க முடியாத கட்சியா இருக்கும் தமிழ் வெற்றி கரம்